வீடியோ பார்க்க போகிறோம்னா பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ஆமா, இப்போ கேக் வெட்ட போறோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து ஏப்ரல் 29 அந்த அன்னைக்கு தான் பாப்பா பர்த்டே, அப்போ எடுத்த வீடியோ இது.
டிவோஷா பிபி, டிவோ ஹாய்,
பார்த்தீங்கன்னா இப்போ நான் அப்லோட் பண்ணுறது பார்த்தா மே 20 அந்த அன்னைக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்தனால எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியாமல் இருந்துச்சு.
டிவோ குட்டி,
வாய்ஸ் கொடுக்கணும், அதனால் பண்ண முடியாமல் அப்படியே மறந்துட்டேன் நானும்.
இதுல நீ என்னென்னமா பண்ணணும்?
வேறு என்ன, எல்லாருக்கும் ரொம்ப thanks.
Chocolate தரணும்,
நிறைய பேர் பாப்பாவுக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks.
டினி
அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எப்பவுமே வீட்டில் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம்.
பாப்பா இங்க பாரு.
இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா?
விஷ் பண்ணவங்களுக்குலாம் thank you சொல்லு.
பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
விஷ் பண்ண எல்லா அங்கிள்.
அப்புறம் வந்து என்ன, எப்போவுமே பாப்பா வீடியோ வந்து நாங்கள் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணுவோம்.
டிவோ
சரி இந்த டைம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு பாப்பா I love கோவையில் போய் கேக் வெட்டலான்னு சொன்னனால அங்கே போயிருந்தோம் எல்லோரும். Coimbatore இல் இருக்கிறவங்க தெரியும் நினைக்கிறேன் I love Kovai வந்து. அப்புறம் நாங்கள் அங்கே போய் செலிப்ரேட் பண்ணோம். பாப்பா செம்ம ஹாப்பி. வீட்டில் இருந்ததை விடவே அங்கே போனப்போ செம்ம ஜாலியாக இருந்தா. ஹாப்பியாக பாருங்கள் கேக் வெட்டுறா. பாட்டு பாட மறந்துட்டேன். நான் சொல்லிட்டு இருந்தேன், என்ன பாட்டே பாடலையே யாருன்னு கேட்டுட்டு இருந்தேன். யாருமே பாட்டு பாடலைன்னா ரோட்டில் இருந்தனால, ரோட்டோரத்தில் தானே இது செலிப்ரேட் பண்ணனால அந்த பாட்டு இதெல்லாம் எங்களுக்கு ஞாபகமே வரல. பாருங்கள் ஸ்ப்ரேயெல்லாம் அடித்து மூஞ்சில எல்லாத்து மூஞ்சிலும் ஆக்கி விட்டான் பையன். நான் செம்ம ஜாலியாக இருந்தோம் எல்லோரும், செம்ம ஹாப்பி தான்.
டின்னி பைத்தியம் மாதிரி மூஞ்சில இருக்கு.
வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? எல்லோரும் லைக் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா கேக் எல்லாம் இருக்கட்டும். பாப்பா ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், ஓகேவா?
விரல விட்டா தானே மம்மி எடுக்க முடியும்.
பையன் பாருங்கள் அந்த கேக்கை நோண்டிக்கிட்டே கிடந்தான். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஆனால்
இனி மம்மி தலையில பாரு,
தாத்தா விட்டுறாங்க.
ஆனா வேடிக்கை ஏன் தலையில இருக்கா?
ஏன் அது ஒன்றும் பிரச்சனை, நீ குடு.
போடி போடி.
ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் செம்ம ஜாலியாக இருந்தா பாப்பா அந்த டைமு.
பாப்பா ஊட்டி விடு விபி.
பர்த்டே செலிப்ரேஷன் நல்லா இருந்துச்சு.
இது ஒன்றும் இல்லை, சும்மாதான். அம்மா பாப்பா கூட்டி விட்டீங்களா? நீங்க கீழே கை வைக்கிறீங்க.
எல்லாரோட தலையும் பாருங்கள் எப்படி இருக்கு.
ம் இனி டிவோஷா கூட்டி விடு.
என்னென்ன பாசம் பாரு, அடடடா என்ன பாசம்.
பர்த்டே செலிப்ரேஷன் அப்படியே செமையா முடிஞ்சது.
அக்கா தம்பிக்கு விட்றா, தம்பி அக்கா விட்றாங்க.
ஹாப்பியா டிவோ? டிவோ குட்டி
கருப்பா நிக்கிறான் பாரு.
இப்படி தாங்க இருக்கணும். வீட்டில் ரெண்டு குழந்தைங்க கண்டிப்பாக இருக்கணும்.
விபி மண்டையில் என்னது கொண்ட?
இப்படி தான் ஜாலியாக அன்போடு இருப்பாங்க.
நீ கரெக்டா பர்த்டே அடிக்கணும் இல்ல?
பாருங்க ஒரே அட்டகாசம் பண்ணி கேக்கு வெட்டி முடிச்சுட்டு ஒரே அட்டகாசம் பண்ணிட்டு இருந்துச்சு. செம்ம ஆனால் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்துச்சு பிள்ளைங்க.
ஏ செம ஹாப்பி பாப்பா. பாப்பா ஜாலி பண்ணிட்டு இருக்கா பாருங்க. இங்க பாருங்க.
விபி ஏன் விபி கொஞ்சம் அந்த ஸ்ப்ரேவை வச்சுட்டு அவன் பண்ணுற அட்டகாசம் பாருங்க
இது வந்து I love கோவையில் இப்போ நாங்கள்
ஏ பையன் பாரு.
மக்களே.
என்ன பண்ற டின்னி?
<laughs> பாப்பாக்கு ஒரே ஜாலி தான்.
டிவோ ஹாப்பி ஹாப்பி பர்த்டே. பாட்டு பாடினீங்களா யாராவது? பாட்டு பாடினீங்களா விபி?
நிறைய பேர் அப்லோட் பண்ண சொல்லிகிட்டே இருந்தீங்க வீடியோ, பாப்பா பர்த்டே வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு. சாரிங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஏன்னா எனக்கு வேலை நிறையா இருந்ததுனால வீடு ஷிஃப்ட் பண்ணுற வேலை அந்த மாதிரி இருந்ததுனால என்னால் அப்லோட் பண்ண முடியாமல் இருந்துச்சு.
இங்கே தான் பாட. நான் பாப்பா கூட வெட்டிட்டு இருந்தேன் கேக்கு. அதெல்லாம் பழைய மாடல. ஹாப்பி பர்த்டே பாட்டு பாடுறதெல்லாம் எங்க டிவோ?
இப்போ தான் இப்போ வீடியோ பார்த்தோன்னதே ஞாபகம் வந்துச்சு, சரி அப்லோட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
டிவோ எங்கம்மா?
அப்படியே பாருங்கள் அந்த இடத்துல அந்த ஃபுல்லாகவே அங்கே எல்லாமே நிறைய பேர் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணுவாங்க, அது மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க அங்கே.
ஐயையோ, எங்க போற
ஏய் நீ அடிச்சில பேசாம. நீ தானே கேக் வைக்கும்போது அடிச்ச.
அப்படியே சரி போவோம் அப்படின்னு அப்படியே நடந்துகிட்ருக்கோம்.
கேக் வைக்கும்போது நீ தானே அடிச்ச.
டிவோ? எங்க பாப்பா? இங்க நில்லு, நல்லா இருக்கு இந்த லைட் வெளிச்சம் பாரு.
ஏ டிவோ இங்க வாடி. பாரு, அது மாதிரி கேக்கு மாதிரி வருது.
அப்புறம் அப்படியே போய் பார்க்கில் போனோம். அங்கேயே பார்க்கெல்லாம் இருக்குது. சரி பாப்பா கொஞ்ச நேரம் விளையாடுறேன்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அங்கே அப்படியே நாங்கள் உட்காந்துருந்தோம். பாப்பா டின்னி பையனும் விளையாண்டுருந்தாங்க.
ஏ போய் விளையாண்டு வா போ.
கொஞ்ச நேரம் அப்படியே விளையாட வச்சுட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். பாருங்கள் நாய்க்குட்டி போய் கொஞ்சிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம வந்து என்ன சொல்லி வளர்த்துறோமோ குழந்தைகிட்ட அது மாதிரி தான் குழந்தைங்க வரும். இப்போ நான் வந்து டாக் லவ்வர், அது சொல்லி சொல்லி வளர்த்தனால எங்கள் பாப்பா எங்கே நாய்